அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்றனையே கருத்துள் வைத்தேத்ததற்கு சென்றேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் நண்பனே நலம்சார் பண்பனே நம்பினேன் உனையே. உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நம்பினேன் உனையே கைவிடேல் இணையே. ஓம் பெரியோர்களே, நம்பிக்கைன்னா என்னன்னு இப்போ பேச போகிறோம். நாங்கள் பேசுகிற தலைப்பு நம்பிக்கை. நமக்கு ரெண்டு கை இருக்கு. மனிதனாக பிறந்தவங்க எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கை இருக்கு. விலங்குகளுக்கு கை இல்லை. ஆனால் குரங்குக்கு மட்டும் கை இருக்கு. கை செய்கிற வேலையும் செய்யும், கால் செய்கிற வேலையும் குரங்கு செய்யும். நடந்து போகிற போது அந்த காலே கையாக பயன்படும். ஏதாவது கொடுத்தோம்னா காலே கையாக பயன்படும், வாங்கிக்க. மாடெல்லாம் அப்படி வாங்காது, எருமையெல்லாம் அப்படி வாங்காது. அதெல்லாம் அந்த அதை வச்சுதான் மனுஷன் குரங்குலேருந்து பிறந்தான்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் சொல்கிறாங்க குரங்குலேருந்து பிறந்தாங்க. ஆனால் சைவ சித்தாந்த சாஸ்திரம் பசுமாட்டிலிருந்து தான் மனுஷன் வந்தான்னு சொல்லுது. விஞ்ஞானம் தான் குரங்குலேருந்து பிறந்தான்னு சொல்லுது. சைவ சித்தாந்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, பசுமாடாக பிறந்தா பால், தயிர், நெய், கோமயம், கோசலம். கோமயம்னு என்ன? ஒருத்தர் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொன்னதான் தெரியும்.
கோமயம்னா சாணம்,
ஆ.
கோஜலம்னா நீர்.
ம்.
இந்த அஞ்சு இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுது. வேற எந்த விலங்கிலிருந்து வர பொருளும் இந்த அஞ்சும் போய் பசு அது போக எருமை கறக்குது, அப்புறம் ஆடு கறக்குது, அப்புறம் இன்னும் எத்தனையோ ஜீவனெல்லாம் பால் கொடுக்குது. ஆனால் அதெல்லாம் இறைவனுடைய அபிஷேகத்துக்கு போகாது. பசுமாட்டினுடைய பால் மட்டும்தான் போகணும். அதே நாட்டு பசுனுடைய மாடு மட்டும்தான் ரொம்ப சிறப்பு, நாட்டு பசு. அதனால தான் அந்த அஞ்சு இறைவனுக்கு கொடுக்கறதுனால ஆனைந்தும் ஐமுகனுக்கு அபிஷேக புண்ணியத்தால் ஆணுருவம் நீங்கும். ஆண்னா பசு, அதனால ஆணுருவம் நீங்கும். அற ஆணுருவம் நீங்கி போயிருக்கு. ஆண்னா பசுமாடு. ஆணுருவம் நீங்குதலும் அளவில் சிவ புண்ணியத்தால் மானிடராய் இங்கே வரும். அந்த ஆணுருவம் நீங்க உடனே அளவில்லாத சிவபுண்ணியம் செஞ்சதில்ல, சிவபெருமானுக்கு அஞ்சையும் கொடுத்ததில்ல, அஞ்சையும் மட்டும் கொடுக்குது, அதுக்கு மேலேயும் கொடுக்குது. பசுமாட்டிலேருந்து கோரோசனைன்னு எடுக்கிறாங்க, சாமி அபிஷேகத்துக்கு பயன்படுது. அப்புறம் பசுமாட்டினுடைய தோல், தவில், நாத மிருதங்கம், வாத்தியம், என்னென்ன வாத்தியம் அத்தனைங்க தோல் பயன்படுது. கொம்பும் ஊதுறாங்க, கொம்பு ஊதுறதுக்கு கொம்பு பயன்படுது. இத்தனையே பசுமாட்டினுடைய பொருள் இறைவனுக்கு அது பயன்படுறதுனால தான் அந்த ஆணுருவம் நீங்குதலும் அளவில் சிவ புண்ணியத்தால் மானிடராய் இங்கன் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் இன்றைக்கி நாங்கள் பேசுகிறது எதை பற்றி பேசுகிறோம்னா நம்பிக்கை அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். நம்பிக்கை நமக்கு இல்லைன்னா நீ எத்தனை வழிபாடு செஞ்சாலும் பிரயோசனம் இல்லை. முழுமையாக நம்பணும். முழுமையாக நம்பணும்னா இறைவன் நம்மளை கைவிட மாட்டார். வள்ளலார் சொல்றாரு, உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன். இந்த உலகத்தில் இல்லாத நான் யாரையும் நம்பலை, உன்னையை மட்டும்தான் நம்புறேன். நம்பினேன் உன்னையே கைவிடேன் என்னையே, கைவிடாதேன்னு சொல்றார். காந்தியடிகள் சொல்றாரு, நம்பிக்கைதான் புயலாக கொந்தளிக்கின்ற கடலை கடக்க உதவுகிறது. இந்த நம்பிக்கை வேறு எதுவும் இல்லை, நமது உள்ளத்தில் கடவுள் இருக்கிறார். நமக்குள்ள கடவுள் இருக்கிறாருங்கிற எண்ணம் வரும் நமக்கு. கோயிலில் தான் இருக்கிறாருன்னு நினைக்கக்கூடாது. கோயில் இருக்கிறது அது குறி, கோயில் இருக்கிறதே ஒரு குறியீடு. அந்த உண்மை அந்த கோயில் இருக்கிறது வந்து நமக்கு நமக்காக கற்பிக்கப்பட்ட உருவம். ஆனால் உண்மையான கடவுள் நமக்குள் இருக்கிறார். நமது உள்ளத்தில் கடவுள் இருக்கிறார் என்கின்ற ஜீவ உணர்ச்சி தான் அந்த நம்பிக்கை அப்படின்னார். ஒருத்தன் கடற்கரையில் உட்கார்ந்துருந்தான். கடற்கரையில் ஒரு சாமியார் ஒருத்தர் போனார். ஏன்டா உட்காந்துன்னு கேட்டார். கடலை கடற்கரைக்கு உட்காந்துக்கிறேன்னு சொன்னான். அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு போனார். அங்கேயே உட்காந்துருந்தான். ஏன்டா உட்காந்துக்கிறேன்னு கேட்டார். கடலை கடற்கரைக்கு உட்காந்துக்கிறேன்னா. அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு போனார். அப்புறம் கடலை கடற்கரை உட்காந்து, இது என்னடா அது, எப்போ வந்து கேட்டாலும் கடலை கடற்கரைக்கு உட்காந்துக்கிறேன், இது எப்படா கிடக்கிறது? எவ்வளோ ஒருத்தன் ஓடோடும் நினச்சிட்டே தூங்குனான்.
ஒரு மணிக்கு பத்து மைல் தூரம் நாம் ஓடணும் அப்படின்னு நினச்சிட்டு தூங்குறான். அவன் தூங்கிட்டே இருக்கிறான், நினச்சிட்டே இருக்கிறான், ஓடணும் ஓடணும்னு. ஓட உன்னையே உறங்குகின்றவன் போல திருநாவுக்கரசு பாடுறாரு. ஓட எண்ணியே உறங்குகின்றவன் அப்படின்னு பாடுறாரு. அதுபோல அந்த நம்பிக்கை தான் நமக்கு கை கொடுக்கும். அதனால்தான் மகாத்மா காந்தி நமது உள்ளத்தில் கடவுள் இருக்கிறார் என்ற ஜீவ உணர்ச்சி தான் அந்த நம்பிக்கையினார். உடனே அப்புறம் அவர் என்ன சொன்னார், நான் ஒரு வழி சொல்கிற கடலை கடக்கிறதுக்கு எனக்கு ஒரு மந்திரம் தெரியும், அந்த மந்திரத்தை உனக்கு கொடுக்குறேன், அதை கிழிச்சு நினச்சிட்டீங்கன்னா நீ கடலை கடக்கலாம்னாரு. இது மாதிரி வேஷ்டி எடுத்து கண்ணை மூடுறான்னாரு. கண்ணை மூடிட்டான். கண்ணை மூடிட்டு அது இடத்த ஒன்று எடுத்து போய் இப்படி கட்டினார். இப்படி ஏடு முடி போட்டு விட்டு ம் வரேன் அப்படின்னாரு. பறக்கிறான். ஏப்பா இத்தனை நாளாக இந்த மந்திரம் தெரியலையே நமக்கு, இதில் இதுக்குள்ளே இருக்குதுடா நீ பறக்கிற மந்திரம் அப்படின்னாரு. அவன் பாட்டு சும்மா காற்று மின்னல் வேகத்தில் போகிறான், கடலை தாண்டான், கடலை தாண்டுற கடலுக்கு பறந்து போகிறான். கடல் ரெண்டாயிரம் மைல், அதில் இன்னொரு நூறு மைல் தான் பாக்கி. அப்போவே அவுத்து பார்க்கலாமான்னு நினச்சான். இந்த ரெண்டாயிரம் அந்த அப்புறம் போயிட்டு அவுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்புறம் ஒரு ஐம்பது மைல் போனான். அதுக்கு மேலே அவனால் போக முடியல, அவுத்துட்டான் பார்த்தா ஆகணும்னு முடிவு பண்ணுறான். அப்புறம் சரி இன்னொரு ஐம்பது மைல் இருக்குது. அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி மைல் போனான். இன்னும் இருபத்தஞ்சி மைல் தான் இருக்குது. சே இனிமேல் நம்மளால் ஒன்றும் பொறுக்கவே முடியாது, இப்போ ஏற்பட்ட மந்திரம் நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி அவுத்து பார்த்தான். அவுத்து பார்த்தாலும் கடலுக்கரை கிடந்த கிழிஞ்சல் ஒன்றுங்குது. கிழிஞ்சல் தெரியாது, கடற்கரையில் கிடக்குது. அந்த கிழிஞ்சல் வச்சு கட்டி விட்டுருக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. அப்போ அவன் பறந்ததுக்கு காரணம் என்ன?
நம்பிக்கை.
நம்பிக்கை. முழுமையாக நாம் பறக்கக்கூடிய மந்திரம் இதுக்குள்ள இருக்குதுன்னு முழுசா நம்புனான். அதனாலதான் அவன் பறந்தான். அந்த இருபத்தஞ்சு மைலுக்கு போது அவத்து பார்த்தவன் கிழிஞ்சல் இருப்பாரு, தொப்புன்னு அதே இடத்துக்காக விழுந்துட்டான். இது என்னடா இது, நாம மிதிச்ச கிழிஞ்சலுக்கு இது கொடுக்குது, இது தெரியாம நான் இத்தனை நாள் இருந்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்ச மாதிரி கீழே விழுந்துட்டான். அதுபோல நம்பிக்கை தான் புயலாக கொந்தளிக்கின்ற கடலை கடக்கூடதுன்னாரு. அதுபோல அக்பர்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. முகலாய அரசர்களில் மிகப்பெரிய பேரரசர் அக்பர் சக்கரவர்த்தி. அவருடைய அரசவையில பீர்பால்னு ஒருத்தர் இருந்தார். மந்திரிக்கு அழகு வரும்பொருள் வைத்தல் அப்படின்னு ஔவையார் சொல்லிக்கிறாங்க. வரும்பொருள்னா எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகுதுன்னு சொல்றது, வரும்பொருள் இல்லை. அதனால அவர் சாதாரண அமைச்சராக சேர்ந்து அவர் ஒரு சும்மா நகைச்சுவை கலைஞனாக போய் சேர்ந்தார். அவருடைய அவையில் நகைச்சுவைக்கு அவருடைய மந்திரியா அவருடைய அறிவை பார்த்துட்டு அமைச்சராகினார். ஏதோ ஒரு துறையில் அமைச்சராக போட்டார். அப்புறம் முதலமைச்சரானார். அப்போ அவருக்கு எத்தனை அறிவு இருந்திருக்கும். அவரு அவரு அக்பரும் பீர்பால் ரெண்டு பேரும் ஒரு நாள் அரசவையில் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த இஸ்லாமிய குருநாதர் ஒருத்தர் வந்தார். இஸ்லாமிய மதத்துக்குள்ளேயே குரு தலைவர் ஒருத்தர் வந்தார். உடனே அக்பர் கீழே இறங்கி போய் அவர் வலமாக சுற்றி வந்து கீழே விழுந்து வணங்கி அவர் தலையை தொட்டு ஆசி வழங்கினார். அவர் யார்? அக்பருக்கு ஆசி வழங்குகிறார் அவர், இஸ்லாமிய மதக்குரு. உடனே அப்புறம் அவருக்கு பொண்ணும் பொருளும் வாரி வழங்கினார். வாங்கிட்டு அவர் போயிட்டார். உடனே அப்புறம் அக்பர் கேட்குறார் பீர்பால் கிட்ட, எங்களுடைய மதத்தில் எங்களுடைய மத மத குருமார்கள் இருக்கிறாங்க, அவர்கள் வந்து இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக பெற்றவங்க, அவங்க என்ன சொன்னாலும் அது அது பலிக்கும், என்ன நாம் என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு பீர்பால் சொன்னார், உங்கள் எங்கள் மதத்திலே அது மாதிரி அடியார்கள் இருக்கிறாங்க, ஆனால் எங்கள் மதத்தில் அடியார்களை மட்டுமே நம்ப மாட்டாங்க, இறைவனை தான் முதல்ல நம்புவாங்க. என்ன வேணுமோ அதை இறைவன்கிட்ட முறையிடுவாங்க. இறைவன்கிட்ட முறையிட்டு நட நடைபெறாத போது அடியார்கள்கிட்ட போவாங்க. எங்கள் மதத்தில் இருக்குது, உங்கள் மதத்துலையும் இருக்குது அப்படின்னாரு. இதுக்கு பீர்பால் சொல்கிறாரு, இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நடக்குது. நீ கடவுளை நம்பினாலும் சரி, அடியார் நம்பினாலும் சரி, யாராவது ஒருத்தர் நீ நம்பு, ரெண்டு பேரையும் வேணா நம்ம கடவுளும் அடியாரும் ஒன்று தான் நம்பு. அதனால தான் பட்டினத்தார் பாடினார், அதாவது அடியார் உறவும் அரண்பூச நேசமும் அன்பும் அல்லாது படிமேது வேறு பயன் உள்ளதோ, இந்த இந்த உலகத்தில் இதை விட வேறு பயன் என்ன இருக்கு அப்படின்னாரு. உடனே சரின்ட்டு நம்பிக்கை தான் காரணம்னு சொன்னார் பீர்பால்.
கம்முனு.
நம்பிக்கை தான் காரணம்னா அப்போ நான் அதை எனக்கு நிரூபித்து காட்டுன்னாரு அக்பர். எத்தனை ஆறு மாதம் ஆனாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, அதுக்குள்ளே இந்த நம்பிக்கையினால தான் இது நடக்குதுன்னு எனக்கு நிரூபித்து காட்டிடணும் அப்படின்னாரு. சரின்னு ஒத்துட்டாரு. நான் நிரூபித்து காட்டுறேன்னாரு. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் செருப்பை, அக்பருடைய செருப்பை பீர்பால் திருடிட்டு போயிட்டார். எங்கேயோ தேடி தேடி பார்த்தாங்க, அதெல்லாம் கிடைக்கல. என்ன அது போச்சு, செருப்பு போனால் அப்புறம் அதுக்காக என்ன வேலையை நிறுத்திடுவாங்க. சரின்னு மற்ற வேற ஒரு செருப்பு வாங்கி போட்டு அது போயிட்டு போது போட்டு விட்டாங்க. இவர் எடுத்துகிட்டு போய் ஒரு பெரிய அரச மரம், ஒரு இரநூறு பேர் தங்கின அந்த மரத்துக்கு அடியில், அப்பேற்பட்ட மரம். அந்த மரத்துக்கடியில் ஒரு பட்டு துணியை சுற்றி அந்த இடத்துல ஒரு நாலு அடியான பள்ளத்தை தோண்டி அந்த செருப்பை பட்டு துணியை சுற்றி உள்ளே வச்சு மேலே ஒரு மேடை போட்டார். மேடை போட்டார். மேடை போட்டு அங்கே ஒரு ஆளை போட்டார். டேய், விபூதி பூசுகிற ஆள் வந்தால் விபூதி கொடு, நாமம் போடுற ஆள் வந்தால் நாமம் கொடு, நாமம் போட்டு விடு, இஸ்லாமியர்கள் வந்தால் சாம்பிராணி போக போடு, யார் எந்த மதத்துக்கு உரியவர்கள் வராங்களோ அந்த மதத்துக்குள்ள வழிபாடு இங்கே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இஸ்லாமியர்கள் வந்தாங்கன்னா எப்படி கையை நீட்டி வணங்கினாங்கன்னா அந்த சாம்பிராணி போக போட்டு ஆசி வழங்கினார். கிறிஸ்தவர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள வழிபாட்டு முறையை வந்து சொல்லி விடுறாரு. இந்த சைவம் போனான்னா விபூதி கொடுக்குறாரு. திருமாலடியார்கள் போனால் நாமம் போட்டு விடுறாரு. எல்லா வழிபாடும் செய்கிறாங்க. அவங்க வந்து என்ன நினச்சி வேண்டிட்டு போகிறாங்களோ அத்தனை காரியம் நிறைவேறுது. இதில் மிகப்பெரிய ஒரு மகானம் வந்திருக்கிறாரு. நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ உங்கள் பொண்ணுக்கு நான் அடுத்த மாதம் கல்யாணம் நினச்சி வேண்டிட்டு அடுத்த மாதம் மாப்பிள்ளை தேடி வருது அப்படின்னா தேடி வந்துடுறாங்க. கல்யாணம் நடக்குது, காது குத்து நடக்குது, எல்லா வேலையும் வீடு வாங்கணும்னு நினச்சா வீடு நடக்குது, எல்லாம் நடக்குது. அப்படியே அந்த காரியம் நிறைவேறின வந்து பொண்ணையும் பொருளையும் கொட்டுறாங்க. ஏராளமாக கூட்டம் தவிர்க்க விட்டு ஏராளமாக வந்துருது. அப்புறம் இன்னும் ஒரு நாள் என்ன பெரும்பாலும் ஏதோ நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு சாமியாருடைய சமாதி இருக்குதாமா, ஏராளமான கூட்டம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க, வாங்க நாமளும் போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு அரசரை கூட்டி போனாங்க. கூட்டி போய் அரசே, இதில் எத்தனையோ இது வரைக்கும் ஏராளமான பேருடைய காரியம் நிறைவேறி அந்த பொண்ணையும் பொருளையும் வைரத்தையும் மாணிக்கத்தையும் பாருங்க எத்தனை கொட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. ஏ அப்பா அப்படின்னு சொல்கிறேன்னு அரசர் கீழே வந்து கும்பிடுறாரு. உடனே பேர் பார்த்து கும்பிட்டாரு கும்பிட்டாரு. அப்புறம் சரி, நான் என்ன கேட்டேன் நீ என்ன சொல்கிறேன், நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் அனைத்தும் நடக்குதுன்னு நான் சொன்னேன். கொஞ்ச நேரம் நின்றுங்கன்னாரு. கொஞ்ச நேரம் நின்றுட்டாரு. அங்கேயே நின்னார். அங்கே இருக்கிற நாலு ஆளை கூப்பிட்டு, டேய் இங்கே வாங்கடானார். வந்தான். இந்த மேலே இடிக்கிறானார்.
ஐயோ வேண்டாங்க, இது பெரிய மகானுடைய சமாதி சொன்னீங்க, நீ பேசாம இரு. நான் இடிக்கணும், உள்ள இருக்கிற மகானை வெளியே எடுக்கணும் அப்படின்னாரு. உடனே அவரை மேலே இடித்தாங்க. மேலே இடித்து உள்ளே இருந்து ஒரு பட்டு துணியால் சுத்தப்பட்ட மூட்டையை எடுத்துட்டு வந்து உள்ளே எதை இருந்தாலும் கொண்டு வந்து அரசருக்கு காணிக்கை கூட பண்ணார். உடனே அரசர் அங்கேயே இருக்கிறார், அக்பர் அங்கேயே இருக்கிறாரு. உடனே நாக்காளி போட்டு உட்கார வச்சுட்டாங்க. அந்த உள்ளே இருந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்து அக்பருக்கு முன்னால் இதாங்க மகா இதுக்குள்ளே இருந்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உடனே அரசர் வந்து பார்த்தாரு, அவருடைய செருப்பு அவருடைய செருப்பு தான் அதுக்குள்ளே இருக்குது. அரசே, நம்பிக்கையினாலதான் எல்லாம் நடக்கிறதுன்னு சொன்னோமே, நீங்களும் இங்கிட்டு விழுந்து கும்பிட்டீங்க, நானும் விழுந்து கும்பிட்டேன். இந்த வழியில் போகிறவங்க எல்லாம் கும்பிட்டாலும் அவன் காரியத்தை நிறைவேற்றிட்டான். அப்போ நம்பிக்கை தான் புயலாக கொந்தளிக்கின்ற கடலை கடக்க கடக்க உதவுகிறது. இந்த நம்பிக்கை வேறு எதுவும் இல்லை, நமது உள்ளத்தில் கடவுள் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை தான் இந்த நம்பிக்கையினார். இப்போ இன்னொன்று சொல்கிறேங்க, எங்க எல்லாரும் புரியுதா? சோ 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 சோன்னா நாய் வருது, மியா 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 மியான்னா பூனை வருது, காக்கா காக்கா காக்கான்னா காக்கா வருது. ஒரு பையனை பேச சொல்லி போனோம்னா திரும்பி பார்க்குறான், திரும்பி பார்க்குறான். இப்போ இது சோனா நாய் வருது, மியானா பூனை வருது, கானா காக்கா வருது, நம்புறியா இல்லையா? மியானா பூனை வரும்னு நினச்சி நீ நம்பித்தானே சொல்கிற, அதனால தானே அது வருது. அதுபோல் கடவுளே கடவுளே கடவுள் வரமாட்டாரா? நீ நம்பிக்கையோடு சொன்னா தானே வருவார். கடவுளை நம்பணுமே. நம்பிக்கை நம்பிக்கையில் நம்பிக்கையிலேயே நம்ம பண்ணப்போ பரிபூர்ணமாக நம்பிட்டாங்க. பஸ் பஸ்காரனுக்கு காசை கொடுத்து டிக்கெட் மேலே ஏறி உட்காடுறோம். இவன் நிச்சயமாக நம்மளை கொண்டு போய் சென்னையில் இறக்கி விடுவான்னு நினச்சி தானே காசு கொடுத்துருக்கோம். அவன் புளிய மரத்தில் மோதுவான்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லாட்டி நான் சென்னையில் கொண்டு விட்டாத்தே நான் காசு கொடுப்பேன்னு உன்னை ஏற்றுவான் அவன். நான் சென்னை போகணும், சென்னையில் கொண்டு என்னை இறக்கி விட்டாதான் உனக்கு காசு கொடுப்பான்னு ஏற்றுவானா? எந்த வக்கீல்கிட்ட வாங்க போய் என் கேஸ் ஜெயிச்ச பணம் கொடுக்குறேன், உன் கேஸ் எடுப்பானா? நம்பி தானே கொடுக்குறேன். என் பிள்ளைக்கு நோயை தீர்ந்து போன பணம் கொடுக்குறேன்னா எந்த டாக்டராக உன்னை எடுத்துக்குவானா? கடவுள்கிட்ட மட்டும்தான் வந்து மொட்டை அடிக்கிறேங்கிறது. நான் ஒன்னே கால் ரூபா காணிக்க போடுவேன், நம்ம உடம்பு சரியாக போனான். டாக்டர் ஒன்னே கால் ரூபாய்க்கு வைத்தியம் பார்த்தாரு. கடவுளை நம்புறது நம்பிக்கை வேணும். நம்பிக்கை தான் புயலாக கொந்தளிக்கின்ற கடலை கடக்க உதவும்னாரு. அதனால நம்பிக்கை ஒன்று தான் பரிபூர்ணமாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வரணும். அந்த நம்பிக்கை வெளியே எங்கேயும் இல்லை. ஒருத்தன் ரயிலில் போனான். ஒரு பணக்காரன் ஒருத்தன் வந்து பக்கத்தில் உட்கார்ந்தான். பணக்காரன் பூரா பட்டு அடைய கட்டிக்கிறான். பக்கத்தில் ஒரு திருடன் போய் உட்கார்ந்தான். அந்த பணக்காரர் ஆயிரம் ரூபா நோட்டு ஐம்பது நோட்டு, ஐம்பதாயிரம் அதை எடுத்து எண்ணுறாரு. அது இங்கே உட்காந்துக்கிறாரு, இவர் இங்கே உட்காந்துக்கிறார். ரெண்டு பேருக்கு இடைவெளி ஒரு அரை அடி கூட இல்லை, அரை அடி தான் இருக்குது. ரெண்டு பேரும் தான் உரசிட்டு உட்காந்துக்கிறாங்க. பகவானே, ஆண்டவன், ஐம்பதாயிரத்துக்கும் எனக்கு இடைவெளி அரை அடி தான் இருக்குது. இவனை கொஞ்சம் போய் தூங்கி விட சொல்லக்கூடாதா? ஒரு நிமிஷம் தூங்கினாலும் நான் எடுத்துகிட்டு போயிடுவேனே அப்படின்னா அவன் இவனை தூங்க வைப்பான் போல இருக்குது. அவன் தூங்குற பாட்ட காலம். இவனும் பார்த்தா எப்படியா தூங்க வச்சு தூக்கி போறான்னு பார்த்தா அதை விட்டு கொண்டு அதை நடக்கல. அப்புறம் ஒரு ஊருக்கு போய் ரெண்டு பேரும் இறங்குனாங்க. கேட்டார். இறங்கின உடனே இந்த பணக்காரரை கேட்டால், தம்பி நீ எங்கே போகிறீங்கன்னாரு. நான் எங்கேயாவது ஒரு ரூம் எடுத்து தங்கலாம்னு போகிறேன். என்ன அப்படியா, நீ வா, உன்னை பார்த்தா ரொம்ப பரம ஏழையாக இருக்குது. ஒரு ரூமுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா நாளைக்கு வாடகை கொடுக்கணும். நான் ஒரு ரூம் எடுக்கிறேன், நானே வாடகை கொடுத்துட்றேன், நீ தங்கிக்கோ, நீ ஒன்றும் எனக்கு வாடகையெல்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படி. அப்படிடா, நம்ம இந்த பணம் வேண்டான்னு விட்டுட்டு போனாலும் இவன் விட மாட்டான் போல இருக்குது, வந்து எடுத்துட்டு போன கூப்பிட்றான் இவன் அப்படின்னு போனான். போய் தங்கிட்டாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. இந்த திருடன் படுத்து தூங்குற மாதிரி நடிச்சான். குரட்டை சத்தம் போடுறான். குரட்டை சத்தம் போடுறான். எப்படி வேண்டாம், எங்களுக்கு ஒருத்தன் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு வந்தான். நைட்டில் படுத்து எண்ணெய் தேய்ப்பான். அவன் ரொம்ப நேரம் உட்காந்து தேய்ச்சிட்டு அவனுக்கு கை வலிக்குமில்ல, ஏன்டா அவன் வலி நாம் ஏன்டா வாங்குவேன்ட்டு நாங்கள் தூங்குற மாதிரி நடிக்கிறது, தூங்குற மாதிரி ஒரு சத்தம் போடுறது, மூச்சு கொஞ்சம் வேக வேகம் வேகம் ம் ம் அப்படின்னா அவன் தூங்கிக்குவான் நினச்சிக்குவான். அவன் போயிடுவான், அப்புறம் முடிச்சுக்குவான், அவன் போயிடுவான். அந்த மாதிரி அவன் தூங்குற மாதிரி நடிச்சான். அவரோட அந்த நடிப்பு இவன் நடித்தான். அவர் தூங்கிட்டார். யாரே பணக்காரன் தூங்கிட்டார். இவன் எந்திரிச்சு போய் தேடுறான். சூட் கேஸ் திறந்து பார்த்தா பணத்தை காணும். அவர் சட்டை கட்டி மாட்டிருந்தார், அதை பார்த்தா அதுலேயும் பணத்தை காணும். என்ன என்னென்னு எங்கே எங்கே தேடுறோமா அந்த ரூம் பூரா தேடி பார்த்தா கணக்கு பணம் கிடைக்கல. வெடி வரைக்கும் தேடுறதான் வேலை அவனுக்கு, பணத்தை எடுக்கலை. அடுத்த நாள் காலையில் அவர் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்தாரு. அதுக்கு மாதிரி இவனை எந்திரிச்சான். எந்திரிச்சா பணத்தை எடுத்து எண்ணிக்கிறான். அட பாவி பயலே, எங்கடா வச்ச பணத்தை கிடைச்சிருந்தா நான் வெகு தூரத்துக்கு போயிருப்பேன் என்றையா அப்படின்ட்டு அன்னைக்கு ரெண்டு பேரும் போனாங்க. அடுத்த நாள் போய் அதே மாதிரி இறங்குனாங்க. அடுத்த நாள் கூட தங்கிட்டான். அடுத்த நாள் தேடினான். அடுத்த நாள் அவனை பெரட்டி போட்டு அவன் பெட்டுக்குள்ளெல்லாம் தானே பார்க்குறான். அவன் உடம்பெல்லாம் பிடிச்சி தடவி பார்க்குறான். உள்ள ஆப்ரேஷன் பண்ணி உள்ளே வச்சிருப்பானான்னு பார்க்குறான். எங்கேயுமே பணத்தை காணலாம். தலையெல்லாம் போட்டு புரட்டி பார்க்குறான். ஏன்னா பணத்தை எங்கே வச்சாலும் தெரியட்டு மூணாவது நாள் தேடிட்டு பணத்தை எண்ணிக்கிறார். அப்படின்னு அப்புறம் அவன் கேட்டான், ஐயா பெரியவரே, நான் நல்லவன், நீங்கள் தூங்கிட்டீங்க அசந்து, நான் விடிய விடிய தூங்காமல் உங்கள் பணத்தை பாதுகாத்துருந்தேன். நான் தூங்கியிருந்தேன்னா உங்கள் பணத்தை நான் தூக்கிட்டு போயிருப்பான் அப்படின்னாரு. ஏன்ப்பா கேட்குறீங்க? இல்லை, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு நீங்கள் இப்படி தூங்குறீங்களே, நியாயமா இது? என் தூக்கத்தை மூணு நாளாக கெடுத்தீங்க கெடுத்தீங்க அப்படின்னா. ஏன்டா நீ தூங்க வேண்டியதுதானே? இல்லை, உங்கள் பணத்தை நான் திருடி போட்டால் என்ன பண்ணுறது? உங்கள் பா சரி, இந்த மூணு நாளாக நீங்கள் பணத்தை எங்கே வச்சீங்கன்னு கேட்டான். அவங்ககிட்ட உண்மையை கறக்கணும்னு அப்போ தான் அவனுக்கு தெரியும். அதுக்காக உடனே அவர் சொன்னார், தம்பி யாரும் வரலன்னா நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், என் கூட யாராவது வந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பேன் அப்படின்னா. சரி, ஜாக்கிரதையாக இருந்தீங்க, எங்கே வச்சேன்னு கேட்டான். இந்த மூணு நாளாக பணத்தை ஓன் தலையான இங்கே வச்சிருந்தேன். அவன் தலையான இங்கே ஐம்பதாயிரம் பணம் கிடக்குது, அதை பற்றி பார்ப்பான் அவன். இவன் போய் இவன் கூட இவன் இவன் தலையானையும் பெட்டையும் போய் பற்றி பார்க்கலாம் தவிர சட்டையை பார்க்கலாம், அதை பார்க்கலாம் தவிர, அப்போ பணம் எங்க இருக்குது? இவன் தலைக்குள்ளதான் எங்க இருக்குது. அப்போ கடவுள் எங்க இருக்கிறாரு? நம்ம தலைக்குள்ளதான் இருக்கிறாரு. நம்முடைய இதயத்துக்குள்ளதான் இறைவன் இருக்கிறாரு. அதை விட்டுட்டு நாம இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் அப்படின்னு கண்ணதாசன் பாடுறாரு. இருக்கிற இடத்தை விட்டு இல்லாத இடத்தை ஏன்டா போய் தேடி கிடக்குறீங்க கோமாளி பசங்களை அப்படின்னு பட்டினத்தார் பாடுறாரு, அருணகிரிநாதர் பாடுறாரு பாடுறாரு. அதனால அவ்வூர் திருநாள் என்று ஆரூராய் அலைகின்ற ஊர் ஊரா அலைகின்ற ஊமர்கள் அப்படிங்கிறார் பட்டினத்தார். அந்த ஊர் திருவிழா, இந்த ஊர் திருவிழா, அங்கே திருவிழா, இங்கே திருவிழா, ஏன்டா அலைஞ்சு கிடக்குறீங்க? உங்கள் கடவுள் உங்களுக்கு தான் இருக்கிறார், தேடி பிடிங்களா அப்படிங்கிறாரு. அதுபோல் நமக்கு நம்பிக்கை ஒன்று வந்தால் தான் ஆண்டவனுடைய அருள் அடைய முடியும். அதனால ஆறுமுகம் கொண்ட ஐயா உன்னையே நம்பினேன் கைவிடேன் இணையேன் அருணகிரிநாதர் கேட்கிறாரு. வள்ளலார் சொல்றார இடத்துல, அடுத்தவர் மயங்கி மதித்திட நினைத்தேன், அடிக்கடி பொய்களே புனைந்து எடுத்தெடுத்துரைத்தே எனக்கில்லை நிகரின்றி இகழ்ந்தனன், கொடுத்தவர் தமையே மிக உபசரித்தேன், கொடாதவர் தமை இகழ்ந்துரைத்தேன், நடுத்தயவு அறியேன் என்னினும் உன்னையே நம்பினேன் கைவிடேன் என்னையே. எல்லாரும் சுகமா இருக்காங்க.